ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் 1000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நம்ம வேர்ல்டு வைடு கிராஸில் வந்து விஜய் அவர்கள் தான் நம்பர் 1ல் இருக்காங்க. ஏன்னா டே 1ல் வேர்ல்டு வைடு கிராஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து 148 கோடியில் லியோ படத்தில் இருக்கார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லியோ கோட் படம் இருக்குது, 126 கோடி கலெக்ஷனில் இருக்கார். நம்ம வந்து விடாமுயற்சி படம் வந்து பிப்ரவரி 6 ரிலீஸ் ஆகிறதுனால 2 வாரம் எந்த படமும் பெரிய படமும் எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம மிகப்பெரிய கலெக்ஷன் அடிக்கலாம். ஏன்னா இப்போ உள்ள புக்கிங் நிலவரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த 2 படம் ரெக்கார்டையும் நம்ம அசால்ட்டாக தூக்கி எறிஞ்சிடலாம். ஏன்னா அப்படி தான் புக்கிங் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பெங்களூரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா புக்கிங்கே சரியான இதில் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா 1 crore நெருங்கிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பயங்கரமாக ஒரு சரவடியாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா பயங்கரமாக ஒரு வெறித்தனமாக புக்கிங் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம நேற்று டே 1 எடுத்துக்கிட்டிங்கன்னா டே 1ல் மட்டும் 44K ticket விற்றுருக்கு. அது இல்லாமல் டே 2ல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 லட்சத்துக்கு மேலே டிக்கெட்டு விற்பனை ஆகிருக்கு. அது வந்து பயங்கர ஒரு பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம இயற்கை கரியில் ஒரு மிகப்பெரிய கலெக்ஷன் நம்ம நினைக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாரிசு துணிவு ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து நம்ம கலெக்ஷனை நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ண முடியல. ஏன்னா நம்ம துணிவு படம் வந்து வேர்ல்டு வைடாக 200 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிருந்துச்சு லைஃப் டைமாக. ஏன்னா நம்ம விடாமுயற்சி வந்து லைஃப் டைமாக ஒரு 500 கோடி அடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா படம் வந்து ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் மட்டும் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சரியான ஒரு ஹவுஸ்ஃபுல் ஆயிரும். ஏன்னா சரவடி சம்பவம் தான். ஏன்னா நம்ம விடாமுயற்சி வந்து அப்படிப்பட்ட ஒரு ஸ்டார் காஸ்டிங் தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம மங்காத்தில் நடித்த அர்ஜுன் அவர்கள் இருக்காங்க. ஏன்னா த்ரிஷா இருக்காங்க. வேறு லெவலில் சம்பவ காம்போ தான் இது. நீங்கள் விடாமுயற்சி படத்துக்கு வந்து டிக்கெட் புக்கிங் பண்ணிட்டீங்களா? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா இந்த வீடியோ யாராச்சும் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது நமக்கு வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஏன்னா அடுத்தடுத்த செய்திகளை அப்பப்போ நான் உடனே உங்களுக்கு தகவல் செலுத்துவேன். விடாமுயற்சி படம் வந்து யாரெல்லாம் FDFS booking பண்ணிட்டீங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.